இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரிய ரணில். விபத்தில் சிக்கிய யாழில் இருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த பேருந்து 30க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலையில். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பலவற்றின் விலை குறைப்பு. முள்ளிவாய்க்காலில் இரு வீடுகள் உடைத்து கொள்ளை, இருவர் கைது. தம்மிக்கவுக்கு எதிராக மொட்டு எம்பி போர்க்கொடி. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இவ்வாறு அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் உளுந்தின் விலை 100 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 1400 ரூபா அறிவிக்கப்பட்டுள்ளது. 400 கிராம் நிறையுடைய லங்கா சதோச பால்மாவின் விலை 40 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 910 ரூபாவாகும். கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 180 ரூபாவாகும். மேலும் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 260 ரூபாவாகும். அத்துடன் வெள்ளை பச்சை அரிசி கிலோ ஒன்று 4 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 200 ரூபாவாகும். கீரிசம்பா அரிசி கிலோ ஒன்று 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 258 ரூபாவாகும் என சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் இரு வீடுகள் உடைக்கப்பட்டு இடம்பெற்ற திருட்டு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் இரு வீடுகளை குறிவைத்து அவற்றின் ஜன்னல்களை உடைத்து வீட்டினுள்ளே நுழைந்த திருடர்கள் உறங்கியவர்களை மயக்க மருந்து பயன்படுத்தி மயக்கத்தில் ஆழ்த்தியுள்ளனர். திருடர்கள் அரை பவுன் தோடு மற்றும் 1,70,000 ரூபாய் பணத்தை திருடி சென்றுள்ளதுடன் இந்த சம்பவம் வீட்டாருக்கு காலை எழுந்த பின்னரே கொள்ளை சம்பவம் என தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருந்த நிலையில் சந்தேகத்தின் பேரில் இரு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று மூதூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகில் கீழே விழுந்து பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் தம்மிக்க பெரேராவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எந்தவொரு முடிவையும் எடுக்கவில்லை என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மொட்டு கட்சியில் களமிறங்க தம்மிக்க பெரேராவுக்கு உள்ள தகமைகள் எவை? அவரை களமிறக்கும் முடிவை கட்சி இன்னும் எடுக்கவில்லை. ஜனாதிபதி வேட்பாளரை கட்சியின் நிறைவேற்றுக் குழுவே தீர்மானிக்கும். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை வளைத்து போடுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எந்தவொரு நிபந்தனையினையும் மொட்டு கட்சி விதிக்கவில்லை. பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்க வேண்டும் என்பது மட்டுமே எமது நிபந்தனை. பொது வேட்பாளராக பொது கூட்டணியிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார். ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர் யானை சின்னத்தில் வரமாட்டார். ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்கும் முடிவையே மொட்டு கட்சி எடுக்கும் என நம்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்குரிமையை பின்பற்றி ஜனநாயகத்தை பேணுவதில் இலங்கை தனித்துவம் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த ஜனநாயக மரபை பேண அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளும் போது அந்த விடயத்துடன் தொடர்புடைய அனுபவம் உள்ள ஒருவரிடம் தான் பொறுப்பை ஒப்படைத்ததாகவும் அதன்படி KN Choksi போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு அவ்வாறான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். எவ்வாறாயினும் 2015ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது சொக்சி உயிருடன் இல்லை. எனவே இந்த விடயத்தை சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்னவிடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அவர் தவறிழைத்தமையினால் தற்போதைய பிரச்சனையான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் தெரிவித்தார். 1931ஆம் ஆண்டில் ஆசியா ஆப்பிரிக்காவில் முதல் முறையாக இலங்கையே சர்வஜன வாக்கெடுப்பு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டது. வேறு எந்த நாட்டுக்கும் கிடைக்கவில்லை. அமெரிக்காவின் சில பகுதிகளில் கருப்பினத்தவர்களுக்கு வாக்குரிமை இருக்கவில்லை. அதனை பெற்றுக்கொண்டதில் இருந்து தொடர்ச்சியாக ஜனநாயகத்தை பேணி வரும் நாடாகவும் இலங்கை மட்டுமே விளங்குகின்றது. அதனையிட்டு நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். யுத்தம் இருந்தாலும் கலவரங்கள் ஏற்பட்ட போதிலும் 1931ஆம் ஆண்டு முதல் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் ஜனநாயகத்தை பாதுகாத்த ஒரே நாடு இலங்கையாகும். நாம் எவ்வளவு வாதிட்டாலும் ஜனநாயகத்தை இல்லாமல் செய்ய இடமளிக்கவில்லை. தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு இலங்கையில் மாத்திரமே மோதல் இல்லாமல் அதிகாரம் மாற்றப்படுகின்றது. இந்த நாட்டில் ஜனநாயகம் செயல்படுகின்றது. விவாதங்கள் இருந்த போதிலும் ஜனநாயகம் ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.